வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், lebanon pager வாக்கி-டாக்கி வெடிப்புகள் ஹெஸ்புல்லாவை எந்த அளவுக்கு பாதிக்கும்? லெபனானில் பேஜர்கள் வெடிப்பு நடந்த அடுத்த நாளை நிகழ்ந்த வாக்கி-டாக்கி வெடிப்புகளில் 20 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 450க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என்று அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா ஆயுத குழுவால் பயன்படுத்தப்பட்ட வாக்கி டாக்கிகள் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளில் பெக்கா பள்ளத்தாக்கு, தெற்கு lebanon போன்ற ஹிஸ்புல்லா கோட்டைகளாக கருதப்படும் பகுதிகளில் வெடித்தன. கடந்த செவ்வாய்க்கிழமையன்று ஹெஸ்புல்லா உறுப்பினர்களின் பேஜர்கள் வெடித்து 12 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் சிலரின் இறுதிச் சடங்குகளிலும் சில வாக்கி டாக்கி வெடிப்புகள் நிகழ்ந்தன. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் காரணம் என்று ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டியது. ஆனால் இஸ்ரேல் அது குறித்து கருத்து தெரிவிக்கவில்லை. இந்த தாக்குதலுக்கு முன்னதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ ஹாலண்ட் போர் ஒரு புதிய கட்டத்தை நோக்கி நகர்வதாக அறிவித்தார். அப்போது இஸ்ரேலிய ராணுவ பிரிவு வடக்கே நிலைநிறுத்தப்பட்டது. ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் இது மிக தீவிரமான விஷயம் என்று எச்சரித்தார். அத்தோடு அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்குமா என்று அனைத்து தரப்பினருக்கும் அழைப்பு விடுத்தார். இந்த சாதனங்கள் அனைத்தையும் வெடிக்க செய்ய ஒரு பெரிய திட்டமிட்ட இராணுவ நடவடிக்கை முன்கூட்டியே மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அவர் ஊடகங்களில் கூறியுள்ளார். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போரினால் 11 மாதங்களாக எல்லை தாண்டிய சண்டைக்கு பின்னர் ஒரு முழுமையான மோதலுக்கான அச்சங்கள் ஏற்கனவே அதிகரித்து வருகிறது. கடந்த புதன்கிழமை வாக்கி டாக்கி வெடிப்புகள் நடந்த சில மணி நேரத்திற்கு பிறகு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நாட்டின் வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்களை பத்திரமாக அவர்களின் வீடுகளுக்கு திருப்பி அனுப்புவதாக உறுதியளித்தார். அண்மையில் காசாவில் ஈடுபட்டிருந்த இராணுவ பிரிவு வடக்கே மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் உறுதி செய்துள்ளது. ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறும் ஹிஸ்புல்லா காசாவில் சண்டை முடியும் போதுதான் எல்லை தாண்டிய தாக்குதல்களை நிறுத்தும் என கூறியுள்ளது. இந்த அமைப்பு ஈரானால் ஆதரிக்கப்படுகிறது.
இஸ்ரேல் மற்றும் பல மேற்கத்திய நாடுகளால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டு தடை செய்யப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
ஹிஸ்புல்லாவின் சக்தி வாய்ந்த தலைவர் ஹசன் நஸ்ரல்லா வியாழனன்று உரை நிகழ்த்தியுள்ள நிலையில் அந்த அமைப்பு அடுத்தது என்ன செய்ய திட்டமிட்டுள்ளது என்பது அப்போது தெரிய வரலாம். ஹிஸ்புல்லாவின் ஊடக அலுவலகம் நடந்த இரண்டாவது வெடிப்பில் 16 வயது சிறுவன் உட்பட அமைப்பைச் சேர்ந்த 13 பேர் கொல்லப்பட்டதாக அறிவித்தது. ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய படைகளை எல்லைக்கு அருகிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு உட்பட்டிருக்கும் ஹோலன் குன்றுகளிலும் குறிவைத்து இஸ்ரேலிய பீரங்கி நிலைகளை நோக்கி ராக்கெட்டுகளை வீசியது. லெபனானில் இருந்து சுமார் 30 ராக்கெட்டுகள் கடந்து சென்றதாகவும் தீ பரவியதாகவும் ஆனால் காயம் ஏதும் ஏற்படவில்லை என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா வீரர்களை இஸ்ரேலிய விமானம் தாக்கியதாக அந்த அமைப்பு கூறியது. வெடித்து சிதறிய வாக்கி டாக்கிகள். நடந்த கொடிய வெடிப்புகள் ஹிஸ்புல்லாவுக்கு மற்றொரு அடியையும் அதன் முழு தகவல் தொடர்பு வலையமைப்பிலும் இஸ்ரேல் ஊடுருவி இருக்கலாம் என்பதற்கான சாத்தியமான அறிகுறிகளையும் பிரதிபலிக்கின்றது. செவ்வாயன்று ஆயிரக்கணக்கான பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதை கண்டு lebanon மக்கள் பலரும் அதிர்ச்சியும் கோபமும் அடைத்துள்ளனர். lebanon சுகாதார அமைச்சரின் கூற்றுப்படி 8 வயது சிறுமி, 11 வயது சிறுவன் உட்பட 12 பேர் இந்த வெடிப்புகளில் கொல்லப்பட்டனர். சுமார் 2800 பேர் காயமடைந்தனர். புதன்கிழமையன்று தெற்கு பெய்ரூட்டின் புறநகர் பகுதியான தகியாவில் கொல்லப்பட்டவர்களில் 4வரின் இறுதிச் சடங்கில் இலங்கை நேரப்படி மாலை 5 மணி அளவில் பலத்த வெடிச்சத்தம் கேட்டுள்ளது. துக்க நிகழ்வில் இருந்தவர்களிடையே பெரும் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் நாட்டின் பிற பகுதிகளிலும் வெடிப்புகள் நடப்பதாக தகவல்கள் வர தொடங்கின. ஓர் உறுதிப்படுத்தப்படாத சமூக ஊடக வீடியோவில் பெரிய அளவிலான மக்கள் கலந்து கொண்ட ஹிஸ்புல்லா ஊர்வலத்தின் போது நடந்த ஒரு சிறிய வெடிப்பை தொடர்ந்து ஒரு நபர் தரையில் விழுந்ததை காட்டியது. தலைநகரின் தெற்கு புறநகர் பகுதிகளிலும் தெற்கு lebanon பெக்கா பள்ளத்தாக்கிலும் நடந்த வெடிப்பு சம்பவங்களுக்கு 30க்கும் மேற்பட்ட ஆம்புலன்சுகள் பதில் அளித்ததாக lebanon செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த கொடிய வெடிப்புகள் வாக்கி டாக்கிகளை இலக்காக கொண்டவை என்று சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவுக்கு நெருக்கமான ஒருவர் AFP செய்தி முகாமையிடம் அதன் உறுப்பினர்கள் பயன்படுத்திய வாக்கி டாக்கிகள் வெடித்து சிதறியதாக கூறியுள்ளார். இஸ்ரேல் உளவுத்துறை வாக்கி டாக்கிகளில் பொறி வைத்ததா? லெபனானின் அரசு நடத்தும் தேசிய செய்தி நிறுவனமான NNA வடக்கு பெக்கா பள்ளத்தாக்கில் உள்ள சான் பகுதியில் செல்லுலார் சாதனங்களை விற்கும் கடைக்குள் வாக்கி டாக்கி வெடித்ததில் ஒருவர் கொல்லப்பட்டதாக கூறியது. மேலும் அந்த சாதனம் ஐகோம் V82 என்ற கையடக்க VHF radio ஒன்று NNA செய்தி நிறுவனம் அடையாளம் கண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இது ஜப்பானை தளமாக கொண்ட மின்னணு உற்பத்தியாளரான ஐகோம் என்ற நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. அந்த நிறுவனம் தற்போது செயல்பாட்டில் இல்லை. ஐகோம் V82 சாதனம் பால்பெக் நகரின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வெடித்தது. வீடியோ காட்சிகள் ஒரு மேசை மற்றும் சுவரில் சேதம் இருப்பதையும் ஐகோம் என்ற லேபிளை தாங்கிய வாக்கி டாக்கியின் சேதமடைந்த பகுதிகளையும் காட்டியது. மற்ற இரண்டு இடங்களிலிருந்து சமூக ஊடகங்களில் புகைப்படங்கள் அதே போன்ற சாதனங்களை காட்டுகின்றன. ராய்டர்ஸ் செய்தி முகமை lebanon பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வெடித்த வாக்கி டாக்கிகள் பேஜர்கள் வாங்கப்பட்ட அதே நேரத்தில் 5 மாதங்களுக்கு முன்பு ஹிஸ்புல்லா வாங்கப்பட்டதாக கூறியது. இஸ்ரேலிய உளவுத்துறை ஹிஸ்புல்லாவுக்கு இந்த வாக்கி டாக்கிகள் வழங்கப்படுவதற்கு முன்பாக ஆயிரக்கணக்கான வாக்கி டாக்கிகளில் இப்படியான பொறிகளை பொருத்தி இருப்பதாக 2 ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. செவ்வாய் அன்று வெடித்த பேஜர்களுக்குள் சிறிய அளவிலான வெடிப்பொருட்களை இஸ்ரேல் மறைத்து வைத்ததாக நியூயார்க் டைம்ஸ் மற்றும் ராய்டர்ஸிடம் அமெரிக்க lebanon வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பெய்ரூட்டில் உள்ள ஒரு மருத்துவமனையைச் சேர்ந்த கண் மருத்துவர் BBCயிடம் அவர் பார்த்தவர்களில் சுமார் 60% பேர் குறைந்தது ஒரு கண்ணையாவது இழந்துள்ளதாகவும் பெரும்பாலானவர்கள் இரு கையையும் இழந்துள்ளதாக கூறினார். ஒரு மருத்துவராக என் வாழ்வின் மிக மோசமான நாள் இது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் காயமடைந்தவர்களின் நிலையும் மிக மோசம் என்று மருத்துவர் எலியாஸ் வார்ரா கூறினார். துரதிருஷ்டவசமாக எங்களால் நிறைய பேரின் கண்களை காப்பாற்ற முடியவில்லை. அவர்களில் சிலருக்கு கண்களோடு நிற்காமல் மூளையிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்கள் ஹிஸ்புல்லாவை முடக்குமா? இந்த நடவடிக்கைகள் ஹிஸ்புல்லாவை அசைத்து பார்த்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இதன் காரணமாக அமைதியடைந்து விட மாட்டார்கள் என்று கூறுகிறார் BBC சர்வதேச செய்திகள் பிரிவின் ஆசிரியர் ஜெர்மி போவன்.
இந்த நடவடிக்கை மூலமாக ஹிஸ்புல்லாவை நிறுத்தும் இலக்கை இஸ்ரேல் நெருங்கிவிட்டதா என்றால் அதற்கு இன்னும் வெகு தூரம் இருக்கிறது. இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் வசிக்கும் 60,000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய குடிமக்கள் திரும்புவதற்கு இந்த நடவடிக்கை வழி செய்யாது. இந்த மக்கள் போர் தொடங்கியதிலிருந்து எல்லை பகுதியில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப முடியாமல் இருக்கின்றனர். இஸ்ரேல் ஆபத்தான மற்றும் சிறப்பு வாய்ந்த ஆயுதங்களை பயன்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் கண்ணோட்டத்தில் இந்த ஆயுதங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தன என்பது தெளிவாகிறது. வாக்கி டாக்கிகளை வெடிக்க வைப்பதற்கு முன்பு மத்திய கிழக்கு நாளிதழான அல் மானிட்டர் இஸ்ரேலால் இந்த ஆயுதங்களை தாம் எதிர்பார்த்த விதத்தில் பயன்படுத்த முடியவில்லை என கூறியது. அந்த செய்திப்படி இஸ்ரேலின் அசல் திட்டம் ஹிஸ்புல்லா தாக்குதல்களால் பாதிக்கப்படும் போது மேற்கொண்டு தாக்குதல்களை நடத்துவதுதான். அதுதான் நடந்தது. பேஜர்களில் ஏற்பட்ட வெடிப்புகளை தொடர்ந்து செப்டம்பர் 18 மாலையில் லெபனானில் வாக்கி டாக்கிகளில் வெடிப்புகள் ஏற்பட்டன. அல் மானிட்டரின் செய்தி பேஜர் தாக்குதல் ஒரு பெரிய மோதலின் ஆரம்பம் என்று கூறியது. இது மிகவும் ஆக்ரோஷமான நிலைப்பாட்டை எடுக்கும் அல்லது தெற்கு லெபனானுக்குள் நுழைவதற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாகும். ஆனால் அதே செய்திகளில் ஹிஸ்புல்லாவுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டதாக கூறப்பட்டது. இதன் காரணமாக இஸ்ரேல் விரைவில் இந்த தாக்குதல்களை நடத்தலாம். ஹிஸ்புல்லாவின் தகவல் தொடர்பு வலையமைப்புகளை ஊடுருவி தன்னால் அவற்றை சீரழிக்க முடியும் என்பதை இஸ்ரேல் காட்டியுள்ளது. ஆனால் இந்த தாக்குதல்களால் இந்த பிராந்தியம் ஓர் அங்குலம் கூட போரில் பின் வாங்காதது மட்டுமின்றி போரை மேலும் நெருங்கிவிட்டது. ஹிஸ்புல்லாவுடனான போரில் உள்ள ஆபத்துக்கள். இந்த சமீபத்திய தாக்குதல்கள் lebanon மற்றும் அந்த பிராந்தியத்தில் கோபத்தை தூண்டியுள்ளன. தாக்குதலின் போது பொதுமக்கள் காயமடைந்தவர்கள் மற்றும் இறந்தவர்களின் குடும்பங்கள் பற்றி இஸ்ரேல் கவலைப்படாததும் இந்த கோபத்திற்கு ஒரு காரணம். நெரிசலான சந்தையில் ஒரு பேஜர் வெடிப்பதை ஒரு CCTV காட்சிகள் காட்டுகின்றன. லெபனானில் ஒரு நபரின் பேஜர் வெடித்து அவரது மகள் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த தாக்குதலில் இருந்து ஹிஸ்புல்லா மீண்டு வரலாம். ஆனால் அது மெதுவாக மீண்டும் தன்னை ஐக்கியப்படுத்தும், தங்களுக்குள் தொடர்பு கொள்ள வேறு வழிகளை கண்டுபிடிக்கும். லெபனானுக்கான ஈரான் தூதரும் பேஜர் வெடிப்பில் காயமடைந்தார். இந்நிலையில் ஹிஸ்புல்லாவும் ஈரானும் இப்போது தங்கள் காயங்களை ஆற்றிக் கொண்டிருக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த சமீபத்திய தாக்குதல்கள் பிராந்தியத்தை மீண்டும் போரின் விளிம்பிற்கு கொண்டு வந்துள்ளன. இதே நிலை நீடித்தால் விரைவில் இப்பகுதி போர்க்களமாக மாறிவிடும். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் lebanon pager வாக்கி டாக்கிகள் வெடிப்புகள் ஹிஸ்புல்லாவை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பது தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.